ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஊர்லேருந்து வந்து 2 பார்சல் வந்திருக்குங்க. 13 kg. சின்ன பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் எடுத்தோடனே வடகம் தான் இருந்துச்சு. இது அம்மா வீட்லேயே போட்டது, தட்டைக்காயோடது. ஆக்சுவலாக பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இது அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5 கிலோ வந்து கருப்பு கவுனி அரிசி. இங்கே வந்து எனக்கு 2-3 ஷாப்பில் நான் இங்கே இந்தியன் ஸ்டோரில் தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கலங்க. அதனால் வந்துட்டு ஊர்லேருந்து அனுப்ப சொல்லியிருந்தேன், அனுப்பியிருக்காங்க. இந்த சின்ன பாக்ஸில் பார்த்திங்கன்னா பாக்கு தான், வெட்டு பாக்கும். ஃபஸ்ட் நான் ஃபிலடெல்ஃபியாவில் இருந்தப்போ எனக்கு அங்கே ஒன்றும் கிடைக்கல. அதனால் இந்த மாதிரி ஐட்டம்லாம் கேட்டிருந்ததுனால அவங்க ஞாபகம் வச்சு அதெல்லாம் அனுப்பியிருக்காங்க. அப்புறம் வந்து அந்த சம்பா ரவை இருக்கும் இல்லையா, அது ஒரு பாக்கெட் அனுப்பியிருக்காங்க. அப்புறம் ஸ்நாக்ஸ் வந்துட்டு கொஞ்சம் நான் பெருசாக ஹஸ்பண்ட் சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொன்னதுனால ரொம்ப கம்மியாக அனுப்பியிருந்தாங்க. எனக்கும் பாப்பாக்கு அளவு தான் சின்னதாக முறுக்கு, மிச்சரு, அப்புறம் அவளுக்கு பிடிச்ச கேக் அனுப்பியிருக்கேன்னாங்க. அதையும் நான் தேடிட்டு இருக்கேன். இதில் பார்சலில் ஒரு முக்கியமான ஐட்டம் இருக்குங்க, அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணோன்னே தேடுறேன், அது கிடைக்கவே இல்லை. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது பில்லோ தான், காட்டனில் வந்துட்டு நான் கேட்டிருந்தேன் லாஸ்ட் டைமில். அதனால் அவங்க ஊர்லேருந்து அனுப்பியிருந்தாங்க. பாப்பாவுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரெஸ்ஸஸ் மட்டும், வேறு எதுவும் பெருசாக அவளுக்கு நான் ட்ரெஸ்ஸஸ் வாங்கலைங்க. ஏன்னா அவளுக்கு ஆல்ரெடி நாங்கள் வாங்கி வச்சுருக்கிறதே சைஸ் வந்து பெரிய சைஸாக இருக்குன்னு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அதுவே இருக்கங்காட்டி அவளுக்கு நான் பெருசாக ட்ரெஸ்ஸஸ்லாம் சொல்ல. அப்படி இருந்து எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ட்ரெஸ் ஒன்று அனுப்பியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி அவகிட்ட வந்துட்டு மெட்டீரியல் வந்து இது கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க. எப்படி சொல்கிறது, இங்கே அந்த மாதிரி கிடைக்குமான்னு தெரியல. பட் இந்த மெட்டீரியல் நல்லா இருந்துச்சு.
நெக்ஸ்ட்டு இந்த பெரிய
பாக்ஸ் ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா சார்ட் தான். பாப்பாவுக்கு வந்து படிக்கிறதுக்கு போன தடவை வந்து புக்ஸ் கொஞ்சம் அனுப்பியிருந்தாங்க. அதை என்ன பண்ணிட்டான்னா அவள் படித்து அதையெல்லாம் கிழிச்சு வச்சுட்டா. அதனால இந்த தடவை அம்மா வந்து சார்ட் அனுப்பியிருக்காங்க. பட் இந்த சார்ட்டவே பாருங்களேன், அவங்க எவ்வளோ அழகாக பேக் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பெரிய கவரில் பேக் பண்ணியிருந்தாங்க. எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. மேபி ஒரு சிலராக இருந்தால் அப்படியே மேலே கூட விரிச்சு விட்டுருந்துருக்கலாம். பட் அதை கூட ஒரு அவங்க கவர் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. கருட வேகா பொறுத்தளவு நம்ம என்ன பேக் பண்ணி கொடுத்தாலும் அவங்க எக்ஸ்ட்ரா அது மேலே ஒரு பேக்கிங் போட்டுறாங்க. அதனால கொஞ்சம் டேமேஜோ எதுவும் இல்லாமல் தான் எனக்கு பார்சலே வருது ஒரு சில ஐட்டம்லாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். அதாவது தமிழ் எழுத்துக்கள்லாம் இருந்துச்சு, அப்புறம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, அனிமல்ஸு, அந்த மாதிரி எல்லா பிக்சர்ஸும் இருக்கிறது வந்துட்டு தனித்தனியாக வந்து ஒரு 6 சார்ட்ஸு பக்கம் அம்மா அனுப்பியிருந்தாங்க.
சாமி வந்து
தட்டு 2 அனுப்பியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்துட்டு அன்னலட்சுமி கேட்டிருந்தாங்க. அந்த சாமி வைக்கிறதுக்கு வேண்டி அம்மா 2 தட்டு அனுப்பியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நானே கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன், என்னடா டப்பா ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு. கடைசியில் பார்த்தா கருவேப்பிலை பொடியாக அரைச்சிருக்காங்க. இது கருவேப்பிலை வந்துட்டு காஞ்சது அனுப்பியிருக்காங்க. ஃபில்லியில் வந்துட்டு கருவேப்பிலை வந்து அப்பப்போ கிடைக்குங்க, ஒரு சில சமயம் இருக்காது. ஆனால் ஒரு ஒரு கொத்து தான் இருக்கும் அதில். அதெல்லாம் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தது வந்து எனக்கு தீர காயிடுச்சு. அதனால் அம்மா கிட்ட சொல்லியிருந்தேன். அதனால் அதை மட்டும் அவங்க காய வச்சு அனுப்பியிருக்காங்க. கொஞ்சம் பொடியாகவும் கேட்டிருந்தேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்லேட் பென்சில் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் அதை வந்து பாப்பா எழுதுறக்கு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து நான் சாப்பிட்ருந்தேன். பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அடி விழுகுன்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் திட்டுவார், அதை சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது அப்படின்னு. நம்மளுக்கு சும்மா இருக்க முடியாது. பார்த்ததுக்கப்புறம் டெம்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து எல்ஜி வந்து இது கட்டி பெருங்காயம் தான். எனக்கு இதுதாங்க கரெக்டாக இருக்கும். அந்த தூள் வாங்கினோம் அப்படின்னா அது அந்த அளவுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்காது. கட்டி பெருங்காயம் நல்லாயிருக்கும். அதனால இங்கே எனக்கு கிடைக்காததுனால அதெல்லாம் அம்மா அங்கேருந்து ஒரு 5, இது வந்து எனக்கு 1 இயருக்கு வரும். 5 அண்ணா அனுப்புனாங்க அப்படின்னாங்கன்னா. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு 2 பாட்டில் வந்துச்சு. அதில் ஒன்றில் வந்து ஊறுகாய் இருந்தது, அதை நான் ஓப்பன் பண்ணும்போது காட்டுறேங்க. இன்னொன்றில் வந்து மஞ்சத்தூள், அது வந்து எங்கள் மாமியார் அனுப்புனது. இந்த வாட்டர் பாட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து அப்படியே ஃபுல்லாக டேப் போட்டாங்க. அதை கட் பண்ண கூட என்னால் முடியலைங்க. அது வந்து வேற ஒன்றும் இல்லை, கீ தான், ஹோம்மேடு. வீட்டில் வந்து மாமியார் வீட்டில் வந்துட்டு மாடு இருக்குது. ஸோ அவங்க வந்துட்டு கொஞ்சம் தான், அதுவும் கன்று போட்டிருக்கு அப்படிங்கிறதுனால பெருசாக நெய் இல்லை அப்படிங்கிறதுனால 1 லிட்டர் மட்டும்தான் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அதுதான் அம்மா வந்து இந்த அளவுக்கு பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சுட்ருக்காங்க. ஸோ இது தெரியாது இல்லையா, அதனால வந்து அது கெட்டியாக தாங்க இருந்துச்சு, உருகெல்லாம் இல்லை. பார்சல் பார்த்திங்கன்னா எனக்கு 4 டேஸ்லேயே வந்துருச்சு. அதனால வந்துட்டு ப்ராப்ளம் இல்லை. ஒரு சில பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். எனக்கு ஒரு தடவை 7 டேஸ் ஆயிடுச்சு. இது பாப்பாவுக்கு வந்துட்டு இந்த முந்திரி அந்த கேக் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்குமே அது ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை மட்டும் நான் இது சொல்லலை, பட் அம்மாவாக இதை பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஆக்சுவலாக எங்கள் சித்தி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, இதை வாங்கி கொடுத்துடணும் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கடைசியாக ஸ்வீட்ஸ் வந்துருச்சு. அவளை விட நான் தான் ரொம்ப ஜாலி ஆயிட்டேங்க ஸ்வீட்டுக்கு. ஏன்னா இப்போ ரொம்ப கண்ட்ரோலாக நாங்கள் இருக்கோம். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து டயட்டில் இருக்காரு அப்படிங்கிறதுனால நாங்கள் ஸ்வீட்டு எதுவுமே வாங்காமல் அப்படியே போயிட்டுருக்கு. அப்போவும் நம்மளுக்கு அப்பப்போ டெம்ட் ஆகும் இல்லையா, அட்லீஸ்ட் அந்த டைமில் சாப்பிட்றக்காவது ஏதாவது இருக்கணும்னு நான் யோசித்தேன். கரெக்டாக அவங்க அனுப்பிட்டாங்க. இது வந்துட்டு ஓப்பன் பண்ணி நாங்கள் சாப்பிட்டோம், நல்லா தான் இருந்துச்சு. ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதுக்கப்புறம் வந்துட்டு கோயிலில் வந்துட்டு குலதெய்வ கோயிலேருந்து குங்கும திருநூறு இது ஆக்சுவலாக வந்து அனுப்ப முடியாதுன்னு சொன்னாங்களாமா. லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு அவங்க கொடுங்க நாங்கள் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்க்குறோம்னு சொல்லி அதை கொஞ்சம் எடுத்து போட்டுட்டாங்க. அப்புறம் ஃபைனலாக வந்துருச்சு. இந்த சளிக்கு இந்த ஃபில்ட்ரு வந்துட்டு நான் இங்கே வந்து எனக்கு அங்கே ஃபஸ்ட்டு கிடைக்கலன்னு நினைக்கிறேங்க. ஆமாம், அங்கே நான் அதிகமாக பார்த்ததில்ல, அதனால நான் கேட்டிருந்தேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் மட்டும் எங்கள் அம்மா ஞாபகம் வச்சு அனுப்பியிருக்காங்க. நான் முக்கியமாக கேட்டதெல்லாம் அனுப்பவே இல்லை. இது என்ன நான் உத்து பார்த்தா கடைசியில் பார்த்தா இதுவும் கருவேப்பிலை தான். என்னடா எல்லா பேக்கும் கருவேப்பிலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் இந்த பேக்கிங் வந்துட்டு அவங்க பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணாங்க, எப்படி இதுலேருந்து அதில் வந்துச்சு அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னலட்சுமி நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இல்லையா, எனக்கு வேணும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன்.
அதனால் வந்துட்டு இதுவும் அந்த தட்டு ஃபஸ்ட்டே ஓப்பன் பண்ணதில் தட்டு இருந்துச்சுல, அந்த தட்டில் வந்துட்டு அரிசி போட்டு ஒரு சிலர் அதில் காசும் வைப்பாங்க. பட் நான் வந்து எனக்கு தெரிஞ்சு அரிசி போட்டு அது மேலே அன்னலட்சுமி மட்டும் வச்சுருப்போம். இது வந்துட்டு மாங்காய் வத்தல் தாங்க. அதாவது மாங்காய் வந்து எங்கள் மாமியார் வந்து கட் பண்ணி உப்பில் நல்லா ஊற வச்சு அதை நல்லா காய வச்சு அனுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 kg இருக்கும். இது என்னென்னா நீங்கள் குழம்பு வைக்கும்போதோ இல்லை சாம்பார் வைக்கும்போதோ அதில் ஆட் பண்ணலாம். தனியாக வந்து இது ஊறுகாவும் போடலாம். ஊறுகாவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நீங்கள் வந்து நார்த் இந்தியன் ஸ்டைலில் நீங்கள் இந்த ட்ரை மேங்கோ வந்து ஊறுகாய் போடும்போது டேஸ்ட்டு சூப்பர்பாக இருக்கும். ஏன்னா நான் வந்து அந்த இதில் தான் ஊறுகாய் போடுவேன். அது எனக்கு வந்து ரொம்பவும் பிடிக்கும். எங்கள் அம்மா சியா சீட்ஸ் வேறு அனுப்பிச்சுட்ருக்காங்க. அது எதுக்குன்னே தெரியல. வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், அனுப்பியிருக்காங்க அதுவும். அதுக்கப்புறம் வந்துட்டு உளுந்து மாவு. இந்த தடவை வந்துட்டு உளுந்து மாவு வந்துட்டு நான் கேட்டிருந்தேன் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லி உளுந்து மாவு அனுப்பியிருக்காங்க. அப்புறம் அங்கே வீட்டில் வந்துட்டு பிக்கிள் வந்துட்டு அந்த ட்ரை மேங்கோலேயே வந்து நம்ம ஊர்ல எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதாவது வெந்தயமும் கடுகு மட்டும் தாளித்து உப்பு பெருங்காயத்தூள்லாம் போட்டு செய்கிறது, அந்த மாதிரி பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அதுவும் ஒரு பாக்ஸில் இருந்துச்சு. அப்புறம் பாவக்காய் வத்தல் கொஞ்சம் அனுப்பியிருந்தாங்க. ஏன்னா பாவக்காய் வத்தல் வந்துட்டு பாப்பா இன்னும் சாப்பிட்டதில்லை, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு வேண்டி ட்ரை பண்ணுறதுக்கு வேண்டி நான் கேட்டிருந்தேங்க. அப்புறம் அவளுக்கு வந்துட்டு இந்த மோர் மிளகாலாம் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் வந்துட்டு நல்லா சாப்பிடுவாள். அதுக்காகவே தனியாக அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அனுப்பியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 1 கிலோ இருக்கும். புளி வந்து எங்கள் மாமியார் வந்து வீட்டில் வாங்கி உடச்சி அனுப்புவாங்க. ஸோ அது வந்துட்டு கொஞ்சம் அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க வீட்லேயே வந்து மசாலாலாம் ஹோம்மேடு கறி மசாலா தூள் அனுப்புவாங்க, கறி அதெல்லாம் அனுப்பியிருக்காங்க. இது வந்து என்னோட ஸ்பெஷலுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பம் பூ வடகம் தான். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டோரியாக இருக்குன்னு சொல்லலாம். இதில் வந்து பாதி வடகம் வந்துட்டு எங்கள் வீட்டில் நான் யூஎஸ் வர்றதுக்கு முன்னாடி பூவை பறித்து கழுவி காய வச்சு எடுத்து வச்சுட்டு வந்தது. இன்னொரு அதுலேயே குட்டி பேக் வந்துட்டு இன்னொருத்தவங்க வந்து பண்ணி எனக்கு வேண்டி அவங்க அஃபெக்ஷனோட அனுப்பிச்சுட்ருக்காங்க, பிள்ளைக்கு அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் அனுப்பிவிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அது இந்த மாங்காய் வந்துட்டு இதுவும் மாங்காய் வத்தல் தான். பட் இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து வெறும் சால்ட்டு மட்டும்தான் போட்டிருப்பாங்க. இந்த குட்டியாக இருக்கிற பேக்கில் வந்துட்டு உப்பு, மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு ஊற வச்சு காய வச்சு அனுப்பியிருக்காங்க. அது வந்துட்டு நம்ம ஊர் ஸ்டைலில் தான் நான் தாளிக்கணும். நான் உங்களுக்கு ஊறுகாய் போடும்போது நான் ஒரு ஷார்ட்ஸில் ஆட் பண்ணுறேங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வந்துட்டு மாவு அனுப்பியிருக்காங்க. ரெண்டாவது வந்துட்டு இது வந்துட்டு மாவான்னு கொஞ்ச நேரம் எனக்கு யோசித்தேன். அதில் எங்கள் சித்தி வந்துட்டு என்னமோ எழுதியிருக்காங்க, I think so மசாலா, மீன் மசாலா நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பெரிய வாக்கியமாக எழுதியிருந்தாங்க. எனக்கு அதை படிச்சுட்டு ஒரே சிரிப்பு தாங்க. என் ஹஸ்பண்டு என்ன இது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தாரு. நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரிலாம் அனுப்பும்போது நம்மளுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல, ரொம்ப தூரத்தில் இருக்கோம். எங்கள் சித்தி வந்து அப்படியே எழுதியிருக்காங்க. ஸோ thank you சித்தி. உளுந்து மாவு வந்துட்டு இந்த தடவை கம்மியாக தாங்க நான் கேட்டிருக்கேன். அதனால அம்மா வந்து 1 kg தான் அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த புட்டு மாவு வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அம்மா வந்து வீட்டில் வந்து சகப்பரிசியில் வந்து புட்டு மாவு நாங்கள் பண்ணுவோம். அந்த அரிசியில் வந்துட்டு மாவு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க 1 kg கிட்ட. அது தனியாக 1 kg எனக்கு அளவாக போதும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதுலேயும் அதே மாதிரி தான். இந்த மசாலா என்னன்னே எனக்கு தெரியல. I think கறி மசாலா அப்படின்னு சொல்லி அதே மாதிரி வாக்கியம் வந்து எழுதி அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. பட் எங்களை சொன்னாங்க, நான் தான் எல்லாமே பேக் பண்ணேன், எல்லாம் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாதாம் பிசுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் அனுப்பியிருக்காங்க. இங்கே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அதனால் அனுப்பியிருந்தாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ பாத்திரம் கழுவுற பொடி தான். பட் பீதாம்பரி பவுடர் கிடையாதுங்க, வேற ஏதோ பவுடரு. இது வேற ஃபோன் பண்ணி கேட்கணும் அப்படின்ட்டு இருந்தேன். என்னன்னு தெரில, மேபி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அந்த சார்ட் அனுப்பியிருக்காங்க இல்லையா, அது மாட்டுறதுக்கு வந்து அது கிளிப்பு கூட அனுப்பிச்சுட்டு இருந்தாங்க. பட் நான் கிளிப்பு எதுவும் பெருசாக நான் கேட்கல, பட் அனுப்பியிருந்தாங்க. கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு எனக்குமே. இதுதாங்க நான் சொன்ன அந்த வத்தல், அதாவது மாங்காய் வந்து நல்லா காய வச்சு இது வந்து மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு அவங்க காய வச்சு அனுப்பியிருந்தாங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்துட்டு காய வச்சு உப்பு மட்டும் போட்டு காய வச்சு அனுப்பியிருந்தாங்க. நெய் பாட்டிலும் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் ஒரு வழியாக ஓப்பன் பண்ணிட்டாரு. 1 லிட்டர் இது சாலிடாக இருக்குங்க. ஃபஸ்ட்டே இந்த மாதிரி பாட்டில் தான் அனுப்பியிருந்தாங்க. Thank you for வாட்சிங். இன்னொரு ப்ளாகில் பார்க்கலாங்க.